நண்டு மீன், அது ஆத்துறாலாம், அது ஆத்துறாலு, இது தூண்டி மீன், அது நண்டு இருக்குது. வேற ஒன்றும் வச்சுல, அவ்வளோதான்.
ம், பொருவா மீன்.
பொருவா மீன் இருக்கும். இப்போ இது வந்து இரநூறுவா. இது நம்ம வாங்கியிருக்கோம். இதில் மீன் கொடுத்துருக்காங்க இரநூறுவாய்க்கு. இங்கே எடை போட்டெலாம் இல்லை, சும்மாவே தந்துடுவாங்க. காசு
இரநூறுவா மீன் காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்கிட்டோம் இன்னைக்கு. பாருங்க, இரநூறுவா. உங்கள் ஊர்லெல்லாம் இந்த மீன் எவ்வளோதுக்கு வாங்கலான்னு சொல்லுங்கள். இந்த மீன் நல்லா இருக்குமான்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கும். ஆனால் தூண்டி மரத்து மீன் தான்.
நான் சாப்பிட்டதில்லை இந்த மீன்.
நீங்கள் சாப்பிட்டது இல்லையா?
இந்த மீனே சாப்பிட்டதில்லை.
வாங்க, அதெல்லாம் அதெல்லாம் நிறைய தடவை நம்ம செஞ்சுருக்கோம்.
எப்போ ஆச்சு வச்சு?
இந்த மீன் தூண்டி மரத்தில் தான் இந்த மஞ்சள் மீன் வரும், நல்லாயிருக்கும்.
ஆ,
இது
பெருசாக இருக்குமா அந்த தூண்டி மரத்தில்?
ஆமாம்,
இது சின்னதாக இருக்கு.
இது சின்ன மீனெல்லாம் வந்து வியாபாரிக்கு கொடுத்துருவாங்க. பெரிய மீனெல்லாம் வந்து கம்பெனிக்கு போட்டுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.